விதைப்பந்து வீசும் பசுமை புரட்சி. பழனியில் விதைப்பந்து வீச்சு பசுமை புரட்சிக்கு அச்சாரம். படை வீடுகள் இனி சோலை வனமாகும். மழையில் பந்து நனைந்து விதை முளைக்கும். வெப்பம் தணிந்து சுற்றுச்சூழல் காக்கும் முயற்சி. முருக கடவுளின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் நிர்வாகம் சார்பில் மலைப்பகுதியை மேலும் பசுமையாக்கும் முயற்சியாக விதைப்பந்துகள் தூவும் பணி தொடங்கியது. பழனி மலைக்கோயில் நிர்வாகம் இயற்கை சூழலை மேம்படுத்தவும் வனப்பகுதியின் பரப்பை அதிகரிக்கவும் இந்த முன்னோடி திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக பழனி மலைக்கோயிலின் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியம், கோயில் இணை கமிஷனர் மாரிமுத்து, அதிகாரிகள், பணியாளர்கள் ஆகியோருடன் இணைந்து மலைக்கோயிலை சுற்றியுள்ள வனப்பகுதிகளில் விதைப்பந்துகளை தூவும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. பல்வேறு வகையான பலன் தரும் மரங்கள் மற்றும் செடிகளின் விதைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த விதைப்பந்துகள் கோயில் வளாகத்தை சுற்றியுள்ள தரிசு நிலங்கள் மற்றும் அணுக முடியாத கடினமான மலைப்பகுதிகளில் வீசப்பட்டன. மழை பெய்யும் போது இந்த விதைப்பந்துகள் உடைந்து விதைகள் முளைத்து மரங்களாக வளர வழிவகை செய்யும் என நம்பிக்கை தெரிவித்தனர். இதுகுறித்து அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியம், இணை கமிஷனர் மாரிமுத்து கூறுகையில், பழனி மலைக்கோயில் ஒரு முக்கிய ஆன்மீக தலமாக இருப்பதுடன் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகவும் உள்ளது. இந்த பணி மலைப்பகுதியின் பசுமை போர்வையை அதிகரிப்பதுடன் மண்ணரிப்பை தடுக்கவும் வனவிலங்குகளுக்கு உணவு மற்றும் உறைவிடத்தை வழங்கவும் உதவும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் கோயில் நிர்வாகம் மிகுந்த அக்கறை செலுத்துகிறது. முதற்கட்டமாக பழனி மலையில் 6000 விதைப்பந்துகள் வீசப்பட்டுள்ளது. மேலும் விதைப்பந்துகள் தயாரிக்கப்பட்டு வரப்படுகிறது. அது தயாரானதும் தேவைப்படும் இடங்கள், தரிசு காடுகளில் விதைப்பந்துகள் வீசப்படும் என தெரிவித்தனர். இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முயற்சியில் கோவில் அலுவலர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பலரும் பங்கேற்றனர். பழனியை அடுத்து முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், அழகர் கோவில், சோலைமலை மண்டபம் முருகன் கோயில், திருச்செந்தூர், சுவாமிமலை, திருத்தணி ஆகிய ஆறுபடை வீடு முருகன் கோயில்களிலும் பசுமை திட்டம் துவங்கப்பட உள்ளது. அழகர் கோவில் சோலை மண்டபம் முருகன் கோயில் வனத்திற்குள் இருக்கிறது. எனினும் விதைப்பந்துகளை வீசுவதன் மூலம் வனத்தை மேலும் அடர்ந்த வனமாக மாற்றும் முயற்சி பலனளிக்கும் என கோயில் நிர்வாகம் தெரிவிக்கிறது. முருகன் படை வீடுகளை சோலைவனமாக மாற்றும் முயற்சியை பக்தர்கள் வரவேற்றனர்.